நெறியாள்கையில் தனக்கென்ற தனிப்பாதையை உருவாக்கிய பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ரெங்கராஜ் பாண்டே அவர்கள் நடத்தக்கூடிய இந்த மக்கள் அரங்கத்தில்
சந்தடி சாக்குல அண்ணன் சொல்லிட்டீங்க பாத்தீங்களா?
வீரமும் மானமும் ஒருங்கே பெற்ற நெல்லை மண்ணின் மைந்தர்கள் அனைவருக்கும் கருத்துக்களை எடுத்து வைப்பதற்காக வந்திருக்கிற பல்வேறு araciyal கட்சியினுடைய ஆளுமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் உறவுகளுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எத்திசையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திசைகள் நாலு, நாடாளப் போவது யாரு என்பதுதான் இந்த மக்கள் அரங்கத்தினுடைய நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாடு முழுக்க ஒரே கட்சி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிறது. நாங்கள் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்னு அவங்களும் போராடினாங்க. ஆனா உண்மையிலே அவங்க மட்டும்தான் போராடினாங்கன்னு சொல்லி அதிகாரத்தை கைப்பற்றுகிறது காங்கிரஸ். இந்தியாவிலேயே காங்கிரஸ் கட்சியை வீழ்த்த முடியுமா? அது பணக்கார கட்சி, ஜமீன்தார் கட்சி, சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி, நேரு பெருமகனின் கட்சி என்ற நிலை இருந்த பொழுது மொழி என்ற ஒன்றை மட்டும் முன்னிறுத்தி சரியாக இருபது ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தை கைப்பற்றுகிறது. எதை முன்னிறுத்தி? மொழியை முன்னிறுத்தி. அன்றைக்கு தமிழர்கள் அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே திமிரிக்கொண்டு வாக்களித்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ என்று பாரதிதாசனுடைய பாடலை பாடிக்கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று கீழப்பழு சின்னசாமி உட்பட பல்வேறு தியாகிகள் வீர மரணமடைந்து உருவான கட்சி திமுக.
தமிழ் தமிழ் என்று பேசியது, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று பேசியது. உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநலமே, அன்ப அழக இன்பமே, இனிய தென்றல, மரகத மணிய, மாணிக்க சுடர, மன்மத விளக்கு என்று இப்படி அழைப்பேன் தமிழே என்று தமிழ் தமிழ் என்று பேசினார்கள். தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன் என்று தமிழ் தமிழ் என்று பேசினார்கள். தமிழ் தமிழ் என்று பேசிய திராவிட முன்னேற்றம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஐம்பது வருஷமாச்சு. தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக, அதிகார மொழியாக, பயன்பாட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக, வழக்காடு மொழியாக என் தாய் தமிழ் இருக்கிறதா? இந்த அரங்கத்தில் இருக்கிற பிஜேபி, தவெக, நாம் தமிழர், திமுக எல்லாரும் மனசுல கைச்சு கையை வச்சு சொல்லுங்க. மரியாதைக்குரிய அண்ணன் கனகராஜோ, அண்ணன் நாஞ்சில் சம்பத்தோ, மரியாதைக்குரிய அண்ணன் ராம சீனிவாசனோ சொல்லுங்கள், தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ் இருக்கிறதா? இல்லை, இல்லை. எங்க இருக்கு? I love Chennai, நம்ம செஸ், நம்ம ஸ்கூலு, நம்ம டின்னவேலி, நம்ம ராம்நாடு. இது என்னது? இந்தி ஒழிக ஆங்கிலம் வாழ்கவா? ஆங்கிலம் வாழ்கவா? ஆங்கிலத்தை மொத்தமாக விட்டு எப்பேற்பட்ட தமிழை கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கலையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிட ஏறிய சுவையும் நனி மலர் மொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர் என்று பாடிய என் பாட்டன் பாரதிதாசனுடைய தமிழ் எங்கே? யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று எங்கள் பாட்டன் எங்கள் பாட்டன் பாரதி பாடிய தமிழ் எங்கே? தமிழுக்காக தமிழுக்காக தமிழ் இனத்திற்காக, தமிழ் பண்பாட்டிற்காக, தமிழ் கலாச்சாரத்திற்காக போராடிய எல்லாரும் என் பாட்டன். எங்கேயோ பிறந்த எங்கேயோ பிறந்த எங்கேயோ பிறந்த எங்களை அடக்கி ஆண்ட கால்டுவெல் உங்களுக்கு குருவா மாறலாம். ஏன் திராவிடம்னு சொல்லிட்டாரு? திராவிட தென்னிந்திய தென்னிந்திய மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் அப்படின்னு திராவிடம்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, ஒழுங்கா படிக்கல. வடநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தென்னாட்டில் வாழக்கூடியவர் திராவிடர்னு அழைச்சாருன்னா அவன் என்னை மதராசின்னு தான் அழைக்கிறான். அதுக்காக நான் மதராசியா? உடனே திராவிடம் திராவிடம் தூக்கிக்கிட்டு ஐம்பது வருஷமாக அந்த திராவிடத்தை தூக்கி கொண்டாங்க. கேரளாவில் வாழ்கிற மலையாளி தமிழர் நாஞ்சி சம்பத்துக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். ஆந்திராவில் வாழ பக்கத்துல பார்டர்ல வாழ்றவர், ஆந்திராவில் வாழக்கூடிய மக்கள் தெலுங்கர்கள், கர்நாடகாவில் வாழக்கூடிய மக்கள் கன்னடர்கள், குஜராத்தில் வாழக்கூடிய குஜராத்திகள், பஞ்சாபில் வாழக்கூடிய மக்கள் சீக்கியர்கள். ஆனா தமிழ்நாட்டில் வாழ்ற நான் மட்டும் திராவிட. எப்படா எப்படா இந்த கேள்வியை இந்த கேள்வியை இந்த நிலத்தில் எழுப்பிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான்.
அது க- கணியன் பூங்குன் கணியன் பூங்குன்றன் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னார்ல, அதனால வந்திருப்பாங்க.
நாங்கள் உலகம் தழுவி நேசிக்கிறோம். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம். வாங்க, நல்லா வாழுங்க, தப்பே இல்லை, நல்லா வாழுங்க. ஆனா தமிழ்நாட்டுல பாருங்களேன், வட இந்தியில கூட ரயில டிக்கெட் எடுக்கிறது இல்ல. ஏன்னா டிக்கெட் எடுக்காம வந்தா தமிழ்நாட்டுல பொழைச்சிக்கலாம்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த திராவிடத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தை கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக நாங்கள் நடத்தி, திராவிடமா தமிழ் தேசியமா என்று நிறுத்தி இருக்கிறோம். திராவிடத்துக்கு நேர் எதிரானது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது, திராவிடம் ஒருபோதும் தமிழ் தேசியம்.